குடிய அரசியல் என்பது அது தமிழர் வரலாறு அந்த தமிழர் வரலாறு என்பது அந்த குட்டிய அரசியலை பேசும் தமிழர்களுடைய வீழ்ச்சி தமிழர்களுடைய எழுச்சி பேச வேண்டும் அப்பொழுது இந்த மண்ணில் பூர்வகுடி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய வாழ்வியல் சிதைக்கப்படுகிறது ஆதி திராவிடர்களுடைய வாழ்வியல் குடிகளுடைய வாழ்வியல் சிதைக்கப்படுகிறது என்ற ஒற்றை நோக்கோடு அவர் கையில் எடுத்தது இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு ஆந்திர தேசத்திலையும் அருந்தர் சக்கலியர் என்று சொல்லக்கூடிய இந்த குடிகளுக்கு இடஒதுக்கீடு இருக்கு கன்னட தேசத்திலையும் இடஒதுக்கீடு இருக்கு கேரள தேசத்திலையும் இடஒதுக்கீடு இருக்கு தமிழ்நாட்டிலேயும் இடஒதுக்கீடு இருக்கு எப்படி தமிழ் தேசிய அரசியல் கணத்தில் பல்லர்கள் தான் பாண்டியர்கள் என்று சொன்னது செந்தமிழர் சீமா அது வரலாறு அது வரலாறு பாவம் என் தம்பிகள் வந்து ஒரு பொதுக்கூட்டம் போட சேரை உடைக்கிற அவனோட உடைக்கிற எதற்காக இந்த இடத்தில் தமிழ் தேசிய அரசியல் எடுத்து வைக்கிறோம் என்றால் அன்புக்குரிய உறவுகளே அடுத்த தலைமுறையாவது இந்த இந்த மண்ணில் மக்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் நாம் பட்டியல் வெளியேற்றும் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் பேசிய முழக்கம் அந்த முழக்கத்தை வீதி வீதியாக கிராமம் விதைக்க வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் இந்த இடத்தில் வரலாற்று அது மட்டுமா நட இந்த மண்ணில் திராவிட கட்சியால் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே மூன்று லட்சம் ஈழ தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வங்க கடலிலே சுட்டு வெட்டி வீழ்த்தப்பட்டார்கள் வலைகள் அறுக்கப்பட்டது மீனவர்களுடைய ஆணுறை அறுக்கப்பட்டது படகுகள் சிதைக்கப்பட்டது ஆனால் அதற்கு பிறகு இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காக நாமே மாற்று நாம் தமிழரே மாற்று என்ற முழக்கத்தோடு இந்த மண்ணில் அரசியல் களத்தில் முதன் முதலில் சோழனா பயிலையும் நான்கு அரங்குகளிலும் பேசிக் கொண்டிருந்த தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணில் அரசியல் களத்தில் கொண்டு முப்பத்தெட்டு லட்சம் வாக்குகளை கொண்ட பெரும் அரசியல் சக்தியாக மாத்தியது செந்தமிழன் சீமான் என்பதை நண்பருக்குரிய உறவுகள் புரிந்து என்ன சொன்னாரு இந்த மண்ணில் மாற்று மொழி பேசுறவன ஓடுறான் மலையாள தேசத்திலே மலையாளி அந்த மண்ணிலே அதிகாரத்தில் இருக்கிறான் கன்னட தேசத்திலே அந்த மண்ணில் அந்த கன்னடன் அதிகாரத்தில் இருக்கிறான் தெலுங்கு தேசத்திலே அந்த தெலுங்கன் அந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கிறான் அதனால் இந்த மண்ணில் நாங்கள் பூர்வகுடி தமிழர்கள் எங்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்று முழக்கத்தை சொல்லி இந்த மண்ணில் வெற்றி அண்ணன் என்ன சீமான் அவர்கள் குடிய அரசியல் என்பது அது தமிழர் வரலாறு அந்த தமிழர் வரலாறு என்பது அந்த குடியரசியலை பேசும் பொழுது தமிழர்களுடைய வீழ்ச்சி தமிழர்களுடைய எழுச்சி பேச வேண்டும் அப்பொழுது இந்த மண்ணில் பூர்வகுடி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய வாழ்வியல் சிதைக்கப்படுகிறது ஆதி திராவிடர்களுடைய வாழ்வியல் பறையர்குடிகளுடைய வாழ்வியல் சிதைக்கப்படுகிறது என்ற ஒற்றை நோக்கோடு அவர் கையில் எடுத்தது இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு இதனால் இந்த சமூகம் எவ்வளவு பாதிப்படைஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து இப்போ கூட இந்த குளச்சல்ல கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்த அந்த கூட்டத்தில் விரிவாக பேசினார் மத்திய அரசு கொடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா மத்திய அரசோட இடப்பங்கீடு நல்லா புரிஞ்சுக்கணும் என் அன்பான உறவுகளை அந்த மத்திய அரசோட இடப்பங்கீடு என்னென்னா அதை நல்லா புரிஞ்சுக்குங்க அதில் வந்து பதினேழு விழுக்காடு அங்கே மலைவாழ் மக்கள் கொடுக்குறியா இருபத்தேழு விழுக்காடு வந்து பார்த்துட்டிங்கன்னா இதர மக்களுக்காக அந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது புரிஞ்சுட்டிங்களா அப்போ முற்பட்ட சமூகத்துக்கு ஒரு பத்து விழுக்காடு கொடுக்குறியான் அப்போ இது இதெல்லாம் வந்து மத்திய அரசோட ஒரு திட்ட வரைவு இடப்பங்கீடாக இருந்தாலும் தமிழகத்தில் என்ன நடக்குங்கிறது நல்லா புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுட்டீங்களா அதில் வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு முப்பது விழுக்காடும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு வந்து இருபது விழுக்காடும் இந்த பட்டியல் சமூகத்தில் உள்ளவனுக்கு பத்தொம்பது விழுக்காடு கொடுக்குறது நல்லா புரிஞ்சுக்கணும் என் அன்பான உறவுகள் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அந்த பத்தொன்பது விழுக்காடில் ஒரு விழுக்காடு என்பது நல்லா புரிஞ்சுக்கு மலைவாழ் மக்களுக்கு கொடுக்குறேன் ஒரு விழுக்காடு அதில் இருக்கிற மிச்சம் பதினெட்டில் என்ன சொல்கிறேன் அந்த பதினெட்டு சதவீத அந்த உள்ஒதுக்கீட்டில் இது என்ன சொல்லி வரேன்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த பதினெட்டில் மூணு சதவீதம் வந்து அருந்திதீர்களுக்கு தனியாக கொடுக்குறியா அப்போ அருந்தீர்களுடைய தாய்மொழி என்ன தெலுங்கு கன்னடம் நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த பதினஞ்சு விழுக்காடு இருக்குது பதினஞ்சு விழுக்காடு எழுபதுக்கு மேற்பட்ட சமூகம் இருக்கிறியா அந்த பதினஞ்சு விழுக்காடுலேயும் முன்னுரிமை யாருக்குன்னா அந்த அருந்தியர் சாதிக்கு அந்த பதினெட்டு விழுக்காடில் அந்த மூன்று சதவீதம் என்பது அந்த அருந்திதர் சாதிக்கு அந்த சக்களியனாகவும் தோட்டியாகவும் சொல்லக்கூடிய அந்த சாதிக்குத்தன் அந்த மூன்று சதவீத இடஒதுக்கிவிடும் அதுலேயும் முன்னுரிமை இந்த பதினஞ்சுலேயும் முன்னுரிமை ஒரு பள்ளிக்கூடமா இங்கே ஒரு பள்ளிக்கூடம் இருக்கும் ஒரு ஆசிரியர் ஒரு எஸியில் ஒருத்தர் ஆவாங்க அங்கே யார் எஸ்சிஏ ஒரு அறிஞியதர் வந்து உட்காந்துருக்கான் பல்கலைக்கழகமாக ஒரு ரெண்டு பேர் உட்காரு ஒரு ஒரு ஆசிரியர் என்ன ஏதோ ஒரு அரசு துறையில் ஐம்பத்தாறு அரசு துறைகள் இருக்கிறது அதில் எந்த இடத்துல எஸ்சியில் ஒருத்தர் வந்து ஆகுறானோ அப்போ அந்த இடத்துல எஸ்சி ஏ அப்போ எஸ்சிஏல மிச்சம் பதினஞ்சு இருக்கு ஒத்தியா அதில் யார் இருப்பான்னு பார்த்தா அதில் இருந்து தான் போயிருக்கான் அப்போ நம்ம இதே நடக்கும் புரிஞ்சுட்டீங்களா அப்போ எவ்வளோ பெரிய துரோகம் நடக்குன்னு பாருங்க அப்போ எப்படி அருந்திதீர்களுக்கு வந்து எப்படி மூணு சதவீதம் கொடுத்தாங்கிறத நீங்கள் நல்லா பார்க்கணும் ஐந்து முறை ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஐயா கருணாநிதி தன்னுடைய மொழி பாசம் அந்த அருந்திதர்களுக்கு அந்த தெலுங்கர்களுக்கு மூன்று சதவீதம் கொடுத்த அந்த மோசடி வரலாறு என்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் ஐயா கருணாநிதி கொடுத்த அந்த சதி பாதிக்கப்பட்டது வாழ்வை இழந்தது பூர்வகுடி தமிழர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களும் ஆதி திராவிடர் என்று சொல்லக்கூடிய பறையர்களுக்கும் தான் இந்த மண்ணில் அகதியாக இருந்தது நல்லா நல்லா தெலுங்கு தேசம் இருக்குது தெலுங்கு தேசத்திலே எண்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழர் இருக்கிறேன் ஆனா ஒருத்தன் கூட அரசு விலைக்கு போக முடியாது என்னுடைய மண்ணு என்னுடைய தாய்நாடு எவனுக்கு வந்தியா புலச்சியா ஓடிப்படன்ற ஒரு கிழக்கு ஒரு வாட்ச்மேன் கூட ஒன்னால இருக்க முடியாது கன்னட தேசத்திலே தமிழர்கள் ஒன்றரை கோடி பேர் இருக்கேன் ஒருத்த மாநில அரசு பட்டியல ஒருத்த வேலைக்கு போக முடியாது வந்தியா போய்கிட்டே இருக்கான் அதே மாதிரி மலையாள தேசம் இந்த மண்ணில் ஒருபடி மண் கூட தமிழை எடுத்துட்டு போக முடியாதுறாங்க மலையாள தேசத்தில் ஆனா நல்லா புரிஞ்சுக்குங்க ஆந்திர தேசத்திலையும் இந்த அருந்தர் சக்கலியர் என்று சொல்லக்கூடிய இந்த குடிகளுக்கு இடஒதுக்கீடு இருக்கு கன்னட தேசத்திலையும் இடஒதுக்கீடு இருக்கு கேரள தேசத்துலையும் இடஒதுக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டிலயும் இடஒதுக்கிட்டு இருக்கு எப்படி எவ்வளவு பெரிய கேணையனாக இந்த மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேங்கிறத நீதே நீ ஓடி ஓடி போகிற நீ ஓடி ஓடி உதயசூரனுக்கு ஆதரிக்கிற அங்கே போய் ஆதரிக்கிற இவனை போய் ஆதரிக்கிற அதிகாரத்தில் உட்கார நீ போஸ்ட் ஓட்ட கொடி பிடிக்க கோஷம் போட இதுவே இதுல பாதி குடிச்சு நாசமா போனியா எதை நோக்கி இந்த சமூகம் செல்கிறது இதத்தே எங்க அண்ணன் சொன்னான் சிந்தமிழன் சீமா தனி மனிதர் கீழ்த்தரமான தாக்குதல் அண்ணன் சிந்தமிழன் சீமானுக்கு பார்த்துட்டீங்கன்னா தனி மனித கீழ்த்தரமான தாக்குதல் எந்த அரசியல் தலைவனுக்கு இல்லாத தாக்குதல் ஐம்பதுக்கும் மேற்பட்ட யூடியூப் சேனல் எவ்வளவு இழிவாக அவரை பேசணுமோ அவ்வளவு பேசுறியா லட்ச லட்சமா கொடுக்குறியா பூரா பேக்கைடி ஒரு நாய் பார்த்தேன்னா அந்த ட்விட்டர் பகிரில எக்ஸில் போய் பார்த்தோம்னா அப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த சீமானத்தை வேண்டாம் வயிறு தட்டி பார்த்தோம்னா பூரம் பேக் ஆகிடு அவன் ஆத்தாளுக்கு அப்பனோட கைரேகை இல்லை அந்த வந்தேரி கூட்டம் அவன் தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில் நிலைநிறுத்தக்கூடாது என்பதற்காக இத்தனை பேரும் அண்ணன் சீமானுக்கு எதிராக வந்து நிக்கிறி அணைக்கி தமிழ் தேசிய அரசியல் கணத்தில் பல்லர்கள் தான் பாண்டியர்கள் என்று சொன்னது செந்தமிழன் சீமா அது வரலாறு அது வரலாறு என்னடா சொல்லிட்டேன் எங்கள் அண்ணன் என்ன சொல்லிட்டேன் ஒருத்த மிதிச்சிருவங்கிற ஒருத்த வெிருவங்கற நீ வந்துருவாங்குற நீ போயிடுவாங்கிற ஏடா செந்தமிழன் சீமா தமிழ் தேசிய அரசியல் பேசுனா அவனுக்கு அருவா பிடிக்க தெரியாதாடா குளச்சல்ல பாவம் என் தம்பிகள்லாம் வந்து ஒரு பொதுக்கூட்டம் போட நினைக்கிறியா அவனோட சேரை உடைக்கிற அவனோட டேபிளை உடைக்கிற ஏடா அவளை தும்டா நல்லா ஆத்தாளுக்கு அப்படிக்கும் பிறந்த சீமானி நீ தொடுறா அதுக்கப்புறம் நீ என்ன படுறான்னு பாடுறா நீ நீ பார்ப்போம் நீ வந்தவன் வந்தவன் போனவன் அத்தவன் அலைஞ்சவன் ரத்தம் புறம் போக்கு ஊர்ச்சாவிடி நீ எல்லாம் மயிறு நீ திராவிட கட்சிக்கு செம்படுத்தி நிற்ப இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக நிலத்தை காக்க வேண்டும் மண் வளம் மலை வளம் கடல் வளம் காட்டு வளம் எல்லாம் வென்றெடுத்து அடுத்த தலைமுறைக்கான அரசியலை கட்டெழுப்ப வேண்டும் என்பதற்காக தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணில் பேசினால் சீமான் குற்றவாளி உனக்கே என்னடா நீ குற்றவாளி